الله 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 الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل أمر ذي بال لا يبدأ فيه ببسم الله الرحمن الرحيم فهو أقطع. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், ஹுஃபாத்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் சென்ற வாரம் திருக்குர்ஆன் எப்படி தொகுக்கப்பட்டது, அல்லாஹு தாலா எப்படி இந்த உலகிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தி மூன்று வருடங்கள் இந்த திருக்குர்ஆனை இறக்கினான், அது எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், சஹாபாக்களுடைய காலத்தில், அதிலும் குறிப்பாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் எப்படியெல்லாம் குர்ஆனை ஒன்றாக கோர்வை செய்யப்பட்டது, அது எப்படி நமது கண்களுக்கு முன்னால் ஒரு புத்தக வடிவில் இருக்கிறது என்பதை சென்ற வாரம் நாம் பார்த்தோம். குர்ஆனில் மிக முக்கியமான ஒரு சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறதே, பலவிதமான சிறப்புகள் இந்த சூறாவிற்கு இருக்கின்றது.
நாம் இந்த சூறாவுக்கும் நமக்கும் மத்தியில் ஒரு தொடர்பு என்ன தெரியுமா? அது திருமண நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது பெயர் சூட்டு விழாவாக இருக்கட்டும், அல்லது வீடு குடிப்போகிற விழாவாக இருக்கட்டும், அல்லது நமது மௌத்தாக்களுக்காக வேண்டி ஈசால் சவாப் என்று செய்யக்கூடக்கூடிய நன்மையை எத்தி வைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்காக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் முதன்மையாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் ஓதப்படுகிறது. அந்த அளவிற்கு மிக முக்கியமான சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தொழுகைக்கும், அது நஃபிலான தொழுகையாக இருந்தாலும் சரி, ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்பத்தில் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதப்படுகிறது. இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய சூரா என்பதாக சொன்னார்கள். அப்படி சிறப்புமிக்க இந்த சூரா முதன் முதலாக எப்படி ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது குர்ஆனுடைய ஒரு வசனமா அல்லது வெறும் பரக்கத்திற்காக வேண்டி போடப்பட்டுள்ளதா என்று சொல்லி பார்த்தால், ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற ஒரு சில இமாம்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது குர்ஆனில் ஒரு ஆயத் என்பதாக சொல்கிறார்கள். ஹஸரத் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற இன்னும் மற்ற இமாம்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது ஒரு பரக்கத்திற்காக வேண்டியும் ஒரு சூறாவிலிருந்து மறு சூறாவை பிரிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த பிஸ்மில்லாவை கொண்டு வந்திருக்கிறான் என்பதாகவும் சொல்கிறார்கள். ஆக நாம் அந்த கருத்து வேறுபாட்டிற்குள் நாம் செல்ல வேண்டாம். இந்த திருக்குர்ஆனுடைய தஃப்சீருடைய பயானில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுடைய சிறப்புகளையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். ஐயாமுல் ஜாஹிலியாவில் அறியாமை காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. காஃபிர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய தெய்வங்களுடைய பெயர்களை சொல்லி எந்த காரியமாக இருந்தாலும் ஆரம்பிப்பார்கள். இதை அல்லாஹு தாலா தட்ட வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்தான் என்று சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓத வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொன்னான். அதனால் தான் முதல் வசனமாக அல்லாஹு தாலா இப்படி இறக்குகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இக்ரா நபியே ஓதுவீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை சொல்லி நீங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹு தாலா முதன் முதலாக இந்த ஆயத்தை இறக்குகிறான். ஆக நாம் குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, மற்ற உலக சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருக்கக்கூடிய மற்ற புத்தகங்களை படித்தாலும் சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் படிப்பது சுன்னத்தாக இருக்கிறது.
அதற்கு முன்னால் நாம் மிக முக்கியமாக படிக்க வேண்டியது, ஷைத்தானிடமிருந்து நாம் பாதுகாவல் தேட வேண்டும். அதுதான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த பயானுடைய ஆரம்பத்திலேயே ஒரு ஆயத்தை நாம் ஓதியிருப்போம். இதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் நீங்கள் ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள், தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆக குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதுவதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதுவதும் சுன்னத். அது மாத்திரமல்ல, ஏன் நாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுகிறோம், அதற்குண்டான ஹிக்மத் என்ன என்றால், பொதுவாக ஷைத்தானுடைய பழக்கம், நாம் நல்ல நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அவன் இடையூறு செய்து கொண்டே இருப்பான். ஏதாவது உள்ளத்தில் வஸ்வசாக்களை, ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பான். குர்ஆன் ஓதுமும் ஓதுவதும் ஒரு நன்மையான காரியம். அந்த நன்மையான காரியத்தில் ஷைத்தான் நம்மை கெடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான். எனவே குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓத வேண்டும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது ஓத வேண்டும் என்று சொல்லி இங்கே அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமல்ல, முதன் முதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதங்களை எல்லாம் எழுதுவார்கள். எழுதும்போது இந்த ஒரு பழக்கம் இருந்தது. அபுதாவுத் ஷெரீஃபில் பதிவாகி இருக்கிறது, யக்துபு பிஸ்மிக் அல்லாஹும்ம, கடிதங்களை எழுதும்பொழுது பிஸ்மிக் அல்லாஹும்ம என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதங்களை எழுதி வந்தார்கள். ஆனால் எப்பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி எழுத ஆரம்பித்தார்கள் என்றால், இந்த ஒரு ஆயத்து இறங்கிறது, ஃபலம்மா நஸலத் இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எப்பொழுது ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ஒரு பழக்கம் இருந்தது, அதாவது கடிதத்தை எழுதினான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று போட்டு எழுதுவார்கள். பல்கீஸ் அம்மையாருக்கு கடிதத்தை எழுதுகிறார்கள், இஸ்லாத்தின் பக்கம் வர வேண்டும் என்று சொல்லி ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடிதத்தை எழுதுகிறார்கள். அந்த கடிதத்துடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுது இந்த ஆயத்து இறங்கியதோ அப்பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடிதங்களிலும் கூட முதன் முதலாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுத ஆரம்பித்தார்கள். இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? முதன் முதலில் அல்லாஹு தாலா படைத்த ஒரு வஸ்து பேனாவை அல்லாஹு தாலா படைத்தான். அந்த பேனாவை படைத்து அந்த பேனாவிற்கு கட்டளையிடுகிறான், நீ எழுது என்பதாக சொல்கிறான். அந்த பேனா அல்லாஹ்விடம் கேட்கிறது, நான் என்ன எழுதுவது என்று கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், என் இல்மில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ எழுது என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான்.
எதில் எழுதுவது? லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற பலகையில் எழுத வேண்டும். அப்படி அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற பலகையில் முதன் முதலாக எழுதப்பட்ட வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆக இப்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமிற்கு ஏகப்பட்ட சிறப்புகளை இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், குல்லு அம்ரின் தீபாலின் லா யுப்த ஃபீஹி பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபஹுவ அக்தஉ. எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லவில்லை என்றால் அந்த காரியம் உருபெறாது என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நமக்கு பரக்கத்துகள் கிடைக்க வேண்டும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம் என்று நாம் அதற்கு பரக்கத்து வேண்டும் என்று சொல்லி தேடுகிறோம் என்றால் அந்த காரியத்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இங்கே கற்றுத் தருகிறார்கள். ஹதீஸ்களில் இப்படியும் வருகிறது. எப்படி தெரியுமா? நீங்கள் எது எதற்காக வேண்டாம் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். பாத்திரத்தை எடுக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், தண்ணீர் பிடிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், தண்ணீர் குடிக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், ஒது செய்யும் போது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும், வாகனத்தில் ஏறினால் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, எந்த அளவிற்கு தெரியுமா? கபரில் மையத்தை வைக்கும் பொழுதும் கூட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிதான் வைக்க வேண்டும் என்று சொல்லி ஹதீஸ்களில் நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கின்றதே நம் வாழ்க்கையோடு ஒன்றாக பிணைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி அவர்களுடைய பழக்கத்தை பற்றி இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதா அது ஹலல் மையத்துல் கபர், கபரில் மையத்தை வைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லா என்று சொல்லிதான் வைப்பார்கள். தாங்கள் கபரில் இறங்கினாலும் கூட, அந்த மையத்தை அடக்குவதற்கு இறங்கினாலும் கூட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிதான் இறங்குவார்கள். அது மாத்திரமல்ல, நபி அவர்களுடைய இன்னொரு பழக்கத்தை பற்றியும் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான இதா தஹரல் மஸ்ஜித கால் பிஸ்மில்லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிற்கு உள்ளே சென்றால் பிஸ்மில்லா என்று சொல்லி நுழைவார்கள், மஸ்ஜிதிற்கு வெளியே வந்தாலும் பிஸ்மில்லா என்று சொல்லி வெளியே வருவார்கள். அது மாத்திரமல்ல, சாப்பிடும் போதும் கூட பிஸ்மில்லாவை சொல்லி நாம் சாப்பிட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அக்கல அஹதுக்கும் துஆமன், உங்களில் யாராவது சாப்பாடு சாப்பிட ஆரம்பித்தால் ஃபல்யகுல் பிஸ்மில்லா, அவர் பிஸ்மில்லா என்று சொல்லட்டும். ஃபஇன் நசிய, ஒருவேளை அவர் பிஸ்மில்லா சொல்வதை மறந்துவிட்டால் ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு, அவர் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு என்று சொல்லட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? இதன் ஆரம்பத்திலும் இதன் இறுதியிலும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் சாப்பிடுகிறேன் என்ற ஒரு அர்த்தம் வருகிறது. இந்த ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏன் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும் என்றால், அப்பொழுதுதான் அந்த சாப்பாட்டில் பரக்கத் என்பது இருக்கும், அபிவிருத்தி என்பது இருக்கும். குறைவாக சாப்பிட்டாலும் அதிகமாக சாப்பிட்ட அந்த திருப்தி என்பது நமக்கு கிடைக்கும்.
ஒரு காட்டரபி அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வந்தார். நபி அவர்களுடைய பழக்கம் எப்படி இருந்ததென்றால், நபி அவர்களும் கூடவே சேர்ந்த ஒரு ஆறு சஹாபாக்களும் ஒன்றாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு காட்டரபி வருகிறார். வந்து நபி அவர்களோடு அமர்ந்து சாப்பிடுகிறார். எல்லாரும் ஒருத்தர் சாப்பிட்ற அளவு தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காட்டரபி மாத்திரம் இரண்டு நபர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் சும்மியல கஃபாக்கும், ஒருவேளை நீங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு கொஞ்சம் போல சாப்பிட்டாலே உங்களுக்கு போதுமாக ஆகியிருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, நாம் சாப்பாடு சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டால் ஷைத்தான் நம்மோடு சாப்பிடுகிறான். பிஸ்மில்லா சொல்லிவிட்டால் ஷைத்தான் நம்மோடு சாப்பிடுவது கிடையாது. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவம் வருகிறது. ஒருவர் என்ன செய்கிறார், நபியுடைய தோழர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகிறார். நபி அவர்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ஃபலம்மா கான ஃபி ஆஹிரி லுக்மத்தின், அவருடைய கடைசி கவலம் இருக்கிறது, கடைசி கவலத்தை வைத்திருக்கிறார். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சார், கடைசியில கொஞ்சம் போல இருக்குது. அதை எடுத்து வாயில் கொண்டு செல்கிறார். கொண்டு செல்லும் பொழுதுதான் இப்படி ஞாபகம் வருது, ஆஹா, நம்ம ஆரம்பத்திலேயே பிஸ்மில்லா நம்ம சொல்லாமலா சாப்பிட்டோம் என்ற ஞாபகம் வந்தவுடன் இந்த சஹாபி சொல்கிறார்கள், பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வாஹிரஹு என்று சொன்ன சொல்லி அந்த சாப்பாட்டை சாப்பிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து புன்முறுவல் பூத்தார்கள். பின்பு சொல்கிறார்கள், மா ஜால ஷைத்தானு யஅகுலு மஅஹு, உங்களோடு ஷைத்தான் சாப்பிட்டு கொண்டே இருந்தான். ஹத்தா எது வரைக்கும் என்றால், நீங்கள் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிருஹு என்று சொன்னீர்களே, சொல்லும் வரைக்கும் ஷைத்தான் உங்களோடு சாப்பிட்டு கொண்டிருந்தான். நீங்கள் எப்பொழுது பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிருஹு என்று சொன்னீர்களோ அப்பொழுது ஃபகா ஷைத்தானு குல்லமா அக்கல, நீங்கள் என்னென்னலாம் சாப்பிட்டு கொண்டீர்களோ உங்களோடு ஷைத்தானும் சாப்பிட்டு கொண்டிருந்தான். நீங்கள் எப்பொழுது பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிருஹு என்று சொன்னீர்களோ ஷைத்தான் எதையெல்லாம் சாப்பிட்டானோ அவைகள் அனைத்தையும் வாந்தி எடுத்து விட்டான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு இந்த பிஸ்மில்லாவிற்கு பரக்கத் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இட்டான்.
கப்பலை செய்யுங்கள், கப்பலை தயார் செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு கட்டளை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை எல்லாம் தயார் செய்து விட்டார்கள். வெள்ளம் பெருக்கெடுத்தது, வானத்திலிருந்து மழை கொட்டியது. இப்படி மழை கொட்டியவுடன் வெள்ளம் பெருக்கெடுத்தவுடன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈமான் கொண்டவர்களும் கப்பலில் ஏறி அமர்ந்தவுடன் அல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை இதுதான், வகாலர் கபூ ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. நீங்கள் அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த கப்பலில் ஏறி நீங்கள் வாகனியுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல, இந்த கப்பல் உங்களுடைய கட்டுப்பாட்டில் அல்ல, அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டால் தான் ஓடுகிறது, அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டால் தான் அது நிற்கிறது என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். இதனுடைய விரிவுரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அமானு உம்மத்தி மினல் கரக், எனது உம்மத்தினர்கள் கடலில் செல்லும் பொழுது முழுகக்கூடாது என்று சொன்னால், கடலில் மூழ்கிவிடக்கூடாது என்று சொன்னால், ஐ யகூல பிஸ்மில்லாஹில் மலிக், அவர்கள் பிஸ்மில்லாஹில் மலிக் என்றோ அல்லது இன்னொரு அறிவிப்பில் இப்படியும் வருகிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அவர்கள் கப்பலில் ஏறட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் தபரானி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக இந்த அளவிற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை ஒரு பரக்கத்து பொருந்தியதாகவும் ஒரு எல்லா விதமான காரியத்திற்கும் ஒரு முன்னோடியாகவும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். ஆனால் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அனைத்து சூறாக்களிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கும். நூற்றி பதி பதினான்கு சூறாக்களிலும் பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு சூறாவில் மாத்திரம் பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம் இருக்காது. அதுதான் சூரத்து தௌபா. அந்த சூரா தௌபாவில் பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம் இறக்கும் பொழுதே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் இறங்கும் பொழுதே அதில் பிஸ்மில்லா இல்லாமல் தான் இறங்கியது. அதற்குண்டான காரணம் என்ன என்னவென்று சொல்லி ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது, லி அன்ன பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அமானுன். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கின்றதே அது அமானுன், அது பாதுகாக்கக்கூடியது, ஒரு விஷயத்தை பாதுகாக்கக்கூடியது. வ பராஅத்து உன்சிலத் பிஸ்ஸைஃப். ஆனால் சூரத்து தௌபா இருக்கிறதே அது பாதுகாப்புக்காக வேண்டி இறக்கப்பட்டது அல்ல, மாறாக போர் செய்ய வேண்டும், முஷ்ரிக்குகளை கொலை செய்ய வேண்டும், அவர்களுக்கு எதிராக பலவிதமான போர்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தஆலா இறக்கி இருந்தார். பலவிதமான வேதனைகளை அதில் பொதிந்து பொதிந்துள்ளது. எனவேதான் லைஸ ஃபீஹா அமானுன், அந்த சூறாவில் அமான் என்பது கிடையாது, பாதுகாப்பு என்பது கிடையாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது பாதுகாப்பு. சூரத்து தௌபாவில் பாதுகாப்பு என்பது இல்லை. பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் அதில் சொல்லவில்லை. எனவே அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய அதாபும் ஒன்று சேராது. எனவேதான் அந்த சூறாவில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இல்லை என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆ ஆனா அந்த சூறாவை தொடங்கும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லாமல் நாம் தொடங்க வேண்டும். நடுவில் விட்டுவிட்டோம். ஒரு மூன்று நான்கு ஆயத்துகள் அல்லது ஒரு ஐனை முடித்துவிட்டு நாம் மறுநாள் திறந்தாலோ அல்லது ஒரு சில நிமிடங்களில் நாம் குர்ஆனை திறந்து சூரத்துல் பராத்தில், சூரத்து தௌபாவில் ஏதாவது ஒரு பகுதியை ஓதினாலோ அப்பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி நாம் குர்ஆனை ஆரம்பிக்க வேண்டும் என்பதையும் நான் இங்கே தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். ஆக இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமிற்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றன. பாதுகாப்பு, எப்படி பாதுகாப்பு என்றால், அதில் ஒரு சம்பவம். ஃபிரௌன் இருக்கின்றானே, அவனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நினைத்திருந்தால் அவனை வீட்டிலே முடிச்சிருக்கலாம். ஆனால் ஏன் கடலுக்கு வந்து நடுக்கடலில் அவனை மூழ்கடிக்க வேண்டும் என்று சொன்னால், முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், அவன் வீட்டிற்கு வெளியே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதி வைத்திருந்தான். அதனால் அல்லாஹு தாலா அவனை வீட்டில் வைத்து தண்டிக்கவில்லை, வெளியே வந்து கடலில் அல்லாஹு தாலா மூழ்கடித்தான் என்றும் கூட ஒரு சில முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். ஆக பிஸ்மில்லாஹ் என்பது ஒரு பாதுகாப்பு. அதில் பாதுகாப்பு மாத்திரமல்ல, பலவிதமான பரக்கத்துகளும் பொதிந்திருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வார்த்தையை நம்ம நமது வாழ்க்கையில் எப்பொழுதும் உபயோகித்து கொண்டே இருக்க வேண்டும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எது ஆரம்பித்தாலும், எந்த செயல்களை நாம் ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை சொல்லி நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாக்கியத்தில் அல்லாஹ் என்ற ஒரு பெயர் வருகிறது. பிஸ்மில்லா, இந்த அல்லாஹ் என்ற வாக்கியம், இந்த வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு இருமை எடுக்க முடியாது, பன்மை எடுக்க முடியாது. அது ஆண் பாலும் அல்ல, பெண் பாலும் அல்ல. அல்லாஹ் என்ற ஒருவனைத்தான் குறிக்கும். ஏனென்றால் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான், அவன் இருவனோ மூவனோ அல்லது ஆணோ பெண்ணோ அல்ல. எனவேதான் அல்லாஹு தாலா இந்த பதத்தை பார்த்து இங்கே பயன்படுத்துகிறான். அல்லாஹ் என்பதை ஒருவனுக்கு மாத்திரம்தான் சொல்ல முடியும். எனவே இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை அரபு இலக்கியத்தில் இலக்கணத்திலும் கூட அது ஒருமைக்காக வேண்டிதான் பயன்படுமே தவிர இருமைக்காகவோ பன்மைக்காகவோ ஆண்பாலுக்காகவோ பெண்பாலுக்காகவோ பயன்படாது. அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த திருக்குர்ஆனில் அல்லாஹ் என்ற வார்த்தையை பிஸ்மில்லாஹிற்கு பயன்படுத்தி இருக்கிறான். அது மாத்திரமல்ல, இந்த பிஸ்மில்லாவுக்கு மூன்று அர்த்தங்களை வைக்கிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். அதில் முதலாவது அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்ற அர்த்தம். இரண்டாவது அல்லாஹ்வின் உதவியால் நான் ஆரம்பிக்கிறேன் என்ற அர்த்தம். மூன்றாவது அல்லாஹ்வின் பெயரின் பர்க்கத்தால் நான் ஆரம்பிக்கிறேன் என்ற அர்த்தம். இப்படி மூன்று அர்த்தங்கள் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தை பொதிந்திருக்கிறது. கடைசியாக அல்லாஹ் என்ற பெயருக்கு அருகில் ரஹ்மான் என்ற ஒரு பெயர் வருகிறது. இந்த ரஹ்மான் என்ற வார்த்தையும் கூட அல்லாஹ்விற்கு நாம் என்ன விளக்கம் சொன்னோமோ, எப்படி அல்லாஹ் என்ற வார்த்தையை ஆண்பாலாகவும் பயன்படுத்த முடியாது, பெண்பாலாகவும் பயன்படுத்த முடியாதோ, ஒரு இருமையும் பன்மையும் எடுக்க முடியாதோ, அதே போன்றுதான் ரஹ்மான் என்ற வார்த்தையும் இருமையாகவும் பன்மையாகவும் நாம் எடுக்க முடியாது. அது மாத்திரமல்ல, ரஹ்மான் என்ற அந்த ஒரு சொல்லை அல்லாஹ்விற்கு மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர அல்லாஹ் அல்லாத மற்ற படைப்புகளுக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம், அப்துல் ரஹ்மான் என்று பெயர் வைத்திருப்பார் அல்லது ஃபசலுர் ரஹ்மான் என்று பெயர் வைத்திருப்பார். அவர்களெல்லாம் எப்படி கூப்பிடுவோம்? ரஹ்மான் பாய் என்று தான் நாம் கூப்பிடுவோம். ரஹ்மான் என்று சொல்லி தனிப்பட்ட ஒரு நபரை நாம் கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிடுவதாக இருந்தால் அவர் முழு பெயரை சொல்லி தான் கூப்பிட வேண்டும். அப்துல் ரஹ்மான் பாய் என்று தான் கூப்பிட வேண்டும், ஃபதலுர் ரஹ்மான் பாய் என்று தான் கூப்பிட வேண்டுமே தவிர ரஹ்மான் பாய் இங்க வாங்க என்று சொல்லி கூப்பிடக்கூடாது. ஏனென்றால் ரஹ்மான் என்பது ஒருவன், அது அல்லாஹ்விற்கு மாத்திரம்தான் குறிக்கும் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். ரஹ்மானுக்கு அர்த்தம் என்ன, ரஹீமுக்கு அர்த்தம் என்ன என்று சொன்னால், பொதுவாக எல்லா விதமான தர்ஜுமாக்களிலும் எழுதியிருக்கும் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று சொல்லி எழுதியிருக்கும். ஆனால் முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு இப்படி விளக்கம் எழுதுகிறார்கள், ரஹ்மான் என்றால் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும், அது யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருக்கட்டும் அல்லது காஃபிர்களாக இருக்கட்டும் அல்லது இறை மறுப்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய நாத்திகர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் அல்லாஹு தாலா இரக்கத்தை காட்டக்கூடியவன். அவன் நல்லவன் கெட்டவன் என்று சொல்லி அல்லாஹு தாலா பார்ப்பதில்லை. பொதுவாக அவன் மனிதனா, அவனுக்கு நான் எல்லா விதமான வசதியும் செய்து தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹு தாலா இப்படி இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இரக்கம் காட்டுகிறான். இதுதான் ரஹ்மான் என்ற பதத்துடைய அர்த்தம். ரஹீம் என்றால் என்ன என்றால், இந்த ரஹீம் என்ற சிஃபத் இந்த உலகில் வெளிப்படாது, நாளை கியாமத்தின் நாளில் தான் அல்லாஹு தாலா வெளிப்படுத்துவான். என்ன அர்த்தம் என்றால், முஃமின்களுக்கு மாத்திரம், தனது நல்லடியார்களுக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா கிருபை செய்வான். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா புகுத்துவான். இதுதான் ரஹீம் என்பதற்குண்டான அர்த்தம். ஹதீஸிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விற்கு ஆயிரம் ரஹ்மத்துகள் இருக்கின்றது. அந்த ஆயிரம் ரஹ்மத்துகளில் ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் இந்த உலகில் இறக்கி வைத்திருக்கிறான். அந்த ஒரு ரஹ்மத்தின் காரணத்தினால்தான் ஒரு தாய் தனது பிள்ளையை பார்த்து கொள்கிறார், அந்த பிள்ளையின் மீது இரக்கப்படுகிறாள். அல்லது ஒரு முதலாளி தன் வேலைக்காரர் மீது இரக்கம் செலுத்துகிறார், ஒரு கணவன் தன் மனைவியின் மீதோ அல்லது ஒரு மனைவி தன் கணவன் மீதோ இரக்கம் செலுத்துகிறான். அந்த ஒரு ரஹ்மத்தால் தான்.
மீதமுள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரஹ்மத்துகளும் அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளில் உபயோகப்படுத்துவான். யாருக்காக வேண்டி என்றால் தனது நல்லடியார்களுக்காக வேண்டி உபயோகப்படுத்துவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இந்த ஒற்றை வரியில் இவ்வளவு விளக்கங்கள் இருக்கின்றன. ஆக இன்றைய தஃப்சீருடைய சுருக்கம் இதுதான். நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லியே அந்த காரியத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். நல்ல நல்ல காரியங்களை நாம் செய்யும் பொழுது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்ல வேண்டும். குறிப்பாக குர்ஆன் ஓதும் பொழுது முதலில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றும் நாம் சொல்லி குர்ஆனை ஓத ஆரம்பிக்க வேண்டும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கான தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய விளக்க உரையை நாம் பார்க்கலாம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.